ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு மெடிசன் பற்றி கேட்டிருந்தாரு. அதாவது மடதில் சுவாசநந்தா சூரணம் பற்றி சொல்ல சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் வந்து மடதில் அப்படின்றது வந்து அந்த ஃபார்மா பேர், அதாவது அந்த கம்பெனி பேர். நான் SKM அப்படிலாம் சொல்லுவேன்ல, ஸோ அந்த மாதிரி அந்த மடதில் அப்படின்றது வந்து அந்த கம்பெனி பேர். சுவாசநந்தா சூரணம் அப்படின்றது தான் மெடிசன் பேர். அந்த சுவாசநந்தா சூரணம் அப்படின்னா அதிலே வந்து நம்ம சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து சரி பண்ணுது அப்படின்னு அர்த்தம். Swasanadha Chooranam அப்படின்றது வந்து ஒரு ஆயுர்வேதிக் மெடிசன். இதில் என்னென்னலாம் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, ஆடாதொடை, கற்கண்டு, அதிமதிரம், திப்பிலி, மஞ்சள், இது எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் வந்து இந்த Swasanadha Chooranam. இது வந்து எது எதுக்கெல்லாம் சரியாகும், எது எதுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராங்கைட்டிஸ், அதாவது நெஞ்சு சளின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு சரியாகும். அப்புறம் அலர்ஜி, asthma, அடிக்கடி தும்பல் வந்துக்கிட்டே இருக்குது, அதாவது க்ரானிக் ஸ்னீசிங் சொல்லுவோம், ஸோ அதுக்கு. அப்புறம் மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து சரியாகும். ஏன்னா இதில் வந்து மெயினாக ஆடாதோட அதிமதுரம்லாம் சேர்றதுனால இது வந்து அந்த சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பேர்லேயே வந்து சுவாசநந்தான் தான் இருக்குது. ஸோ அந்த சுவாச பிரச்சனை எல்லாமே சரியாகும். அதாவது lung disorder எல்லாமே வந்து இது சரி பண்ணும். இது வந்து சூரணம் பேஸ் தான் இருக்கும், அதாவது பொடி மாதிரி தான் இருக்கும். இதை வந்து தண்ணியில், சுட தண்ணியில் கலந்து 2 வேளை சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து 1 கிராம்லேருந்து 2 கிராம் அளவுக்கு ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி போதும். அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இல்லாட்டினா தேன்லேயும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரும்போது நம்மளுக்கு அந்த லங் பிரச்சனை எல்லாமே வந்து சரியாகும். அதாவது நுரையீரல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் எல்லாமே வந்து சரியாகும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம sanga maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.